தற்போது சின்ன உடைப்பு கிராமத்தில், அதாவது மதுரை சின்ன உடைப்பு கிராமத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியானது விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக நில ஆக்கிரமிப்பு பண்ணும் பொழுது அங்கு பெரிய சலசலப்பு ஏற்பட்டு வருகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் விளைவாக தண்ணீர் தொட்டி மேலே இருந்து மாணவ மாணவிகள், இளைஞர்கள், இளைஞிகள், குறிப்பாக பெண்களும் அந்த தண்ணீர் தொட்டி மேலே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சின்ன உடைப்பு கிராமத்தில் உள்ள நிலங்களை மீட்கக்கூடாது, அவ்வாறு மீட்டெடுக்கும் பட்சத்தில் தண்ணீர் தொட்டி மேலே இருந்து குதிக்கவும் தயங்க மாட்டோம் என தற்போது கூறி வருகின்றனர். நன்றி. இவன் DKV Rajas.
இல்லை இல்லை அண்ணே, அங்கே போக சொல்கிறாங்க.
சொல்லுங்க, ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட வரணும்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
எந்த இதுன்னு பாலிமரா? பாலிமரெல்லாம் மாலை முரசு எல்லாமே வச்சுருக்காங்க.
இந்த இதாக இருக்கிறவங்க யாரு?
அவங்க இல்லை, உங்கள் ஊருக்காரர் நம்பர் வாங்கலை போன வட்டமே.
கொஞ்சம் காற்று விடு.
தம்பி, என்னுடைய லோகோ வந்து கொடுப்பா, லோகோ கொண்டு கொடுப்பா, பின்னாடி வா லோகோவை.
தற்போது சின்ன உடைப்பு கிராமத்தில் இருந்து நின்று தற்போது
கண்டிப்பா அந்த பிரச்சனை பெரிய லெவலில் போச்சுன்னா இதோட விளைவுகளை கண்டிப்பா கலெக்டர் சரி, முதல்வர் சரி, கண்டிப்பா
கண்டிப்பா
மீடியாக்கார சொல்லிருங்க, போய் கண்டிப்பா தெரியப்படுத்திருங்க.
நல்லா காவல்துறையிட்ட போய்
முடிவு இல்லாம கீழே யாரும் இறங்குறதா இல்ல.
ஏற்கனவே 3 பேர் ஏற்கனவே 3 பேர் மயக்கப்பட்டாங்க.
இறங்கி குதிக்கிற கூட
காப்பாத்துறது மட்டும் நினைக்காதீங்க.
பசியில
தயாரா தான் இருக்கும்.
எதுக்கு குதிக்கிறோம்?
யாருமே சாப்பிடல, காலையில தண்ணி கூட குடிக்கல, காலையில தண்ணி கூட குடிக்கல.
இங்க இருந்து குதிப்போம். குறிக்கிட்டே குறிப்போம்.
3 பேர் மயக்கப்பட்டு 108ல கொண்டு போயிட்டாங்க.
நாங்க மண்ணெண்ண ஊத்தி குதிப்போம்.
இன்னும் எத்தனை பேர் மயக்கப்பட போறப்பான்னு சொல்ல முடியாது.
நாங்க
நீங்க கேட்டுக்க போய் சொல்லிருங்க. அந்த கலெக்டர் போய் சொல்லிருங்க.
இங்க உள்ள இந்த 18 உயிருக்கும் ஸ்டாலின் முதலமைச்சர் தான் பொறுப்பு.
உத்தரவாதம் அந்த கலெக்டர் தான். அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லிருங்க.
சிஎம் பதில் சொல்லிதான் ஆகணும்.
சிஎம் பதில சொல்லி ஆகணும்.
ஆமா,
உதயநிதியை பார்த்து மனு கொடுத்தோம் நாங்க.
என்ன ஒண்ணும் இல்ல.
ஏர்போர்ட்லயே
மனு கொடுத்துருக்கு, அவர் கண்டுக்காம போயிட்டாரு.
அண்ணா ஒரு ஒரு ஆள் முப்பது ஒரு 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 அம்மா
பதில் கிடைக்கல.
அமைச்சர் மூர்த்தியும் பார்த்து இதை பத்தி பேசணும், அவரும் கண்டுக்கல.
மகன் இப்படி கிடக்குறாங்க. அதே சொல்லிடுறான். ஒரு ஒரு காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கை எடுத்துக்கங்க. இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய போராட்டம். இதுல வந்து இத்தனை பேர் உயிருமே அது அங்க நிக்கிற கலெக்டர் மாட்ட கலெக்டர் அம்மா பொறுப்புல இருக்கு.
நாங்க ஒன்னும் சும்மா வந்து நிக்கல.
அத்து மீறி போலீஸை உள்ள கொண்டு வர நினைச்சா அதுல வர விளைவுகளை அந்த அம்மா சந்திக்க சொல்லிருங்க.
உண்மையிலேயே இந்த போராட்டத்தை
இந்த காவல்துறை அரசாங்கமும் பதில் சொல்லி ஆகணும்.
முடிவு தெரியாம போலீஸ் உள்ள இறங்குனா மண்ணெண்ணெய்
முடிவு தெரியாம
இந்த உசுரை இப்படி
ஊத்தி
போலீஸ் உள்ள
கொலை
கொளுத்தி கீழே குதிப்போம்.
வந்தா மண்ணெண்ணெய்
பாக்குறாங்களே, என்ன பண்ணுவோம் இப்ப நம்ம
சொல்லிருங்க,
பூரா பேர் கையில
போய்?
எல்லாம் கையில தான் இருக்குது.
மண்ணெண்ணெய் இருக்கு. பூரா சொல்லிருங்க போய்.
போலீஸ் உள்ள இறங்குனா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி கீழே குதிப்போம்.
அப்படியே அப்படியே சொல்லிட்டு தவறுதேன். நல்லா சொல்லிக்கங்க நீங்க.
மனு கொடுத்தா பதில் ஒழுங்கா பேச மாட்டாங்க, ஏழை வாழைன்றாங்க.
அண்ணா, இந்த தேவேந்திரகுல வேளாளரை வஞ்சிக்கிறதுக்கு கண்டிப்பா
இன்னைக்கு எப்படி தமிழ்நாடு முழுவதும் சின்ன
அவங்க பதில்
மிகப்பெரிய வன்முறையை
உடப்பு தெரியுது.
சொல்லிதான் ஆகணும்.
சந்திச்சே தீரணும். போய் சொல்லிடுங்க அந்த அம்மாட்ட.
அன்னைக்கு மூர்த்தி கேக்குறாரு சின்ன உடப்பு அது எங்க இருக்கு?
குதிச்சிருவோம். வராத குதிங்கன்னா மண்ணெண்ண ஊத்தி பொறுத்துக்கிட்டே
சின்ன உடப்புன்ற ஒரு நக்கலா பேசுறாரு. சின்ன உடப்புன்றது தெரியாதா?
சின்னோட பண்றது எவ்வளவு பெரிய கிராமம் தெரியாதா?
குதிப்போம்டா.
ஓட்டு கேட்க பார்ப்ப எல்லாரும் தானே வந்தாங்க. இப்ப சின்னோட பண்ற ஊரே தெரியலன்ட்டாங்க.
உங்க ஊர் எது?
போய் சொல்லிருங்க.
கட்சிக்காரர் கிடையாதா?
ஆமா ஆமா.
எம்எல்ஏ கிடையாதா?